பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏங்கா பட்டக்கா, எங்கிட்டு போயிருந்தீங்க இம்பிட்டு நேரமா? ரெண்டு குடம் குடி தண்ணி எடுக்கலாம்னு வந்தேன். கதவை தட்டி தட்டி பார்த்தேன். அப்புறமா தான் கவனிச்சேன் பூட்டு தொங்கிட்டு இருக்கிறத. சரின்னு திரும்பி போயிட்டேன்.
ஆத்தி, நீ தண்ணி எடுக்க வரேன்னு நான் வெளி வேலையெல்லாம் விட்டுப்புட்டு வீட்டிலேயே உட்காந்துருக்க முடியுமா என்ன? ஒரு ஃபோன் பண்ணிட்டு நீ வர வேண்டியது தானே?
அது சரி, நீங்க சொல்றதும் சரிதான். எங்க வீட்டு கிணத்துல உப்பு தண்ணிய வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, கொஞ்சம் நஞ்சமில்ல. செடிகள் கூட இந்த தண்ணீரை ஊத்தினா காஞ்சு போகுதுக்கா.
உண்மைதான் மருதாணி. ஜாதி மல்லி செடியெல்லாம் கூட உப்பு தண்ணீரை ஊத்துனா காஞ்சு போயிடும். உப்பு தண்ணியில அருமையா வளரக்கூடிய உயிரினம் எது தெரியுமா?
மீன் தானே?
அட சரியா தான் சொல்ற மருதாணி. ஆனா அதையே நாம மீன் குட்டை அமைச்சு பராமரிச்சு வளர்க்கும்போது சரியான முறைகளை பின்பற்றணும்னு சொல்றாங்க.
அட என்னக்கா, அதுக்கு கூடவா முறைகள் இருக்கு?
கண்டிப்பா இருக்கு மருதாணி. போன வாரம் என் மச்சின ஒரு சுற்றுலாக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தார் இல்லையா? உங்ககிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல நான் போக போறேன்னு. அந்த சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்தேன் புள்ள நான்.
ஆமா ஆமா, அதான் ஒரு வாரம் நீங்க ஊர்லயே இல்லையே.
அந்த சுற்றுலால பல ஊர்கள் வழியா பயணப்பட்ட போது பல விவரங்கள் தெரிய வந்தது மருதாணி.
ஆத்தாடி, அப்படியா?
ஆமா, அதுல ஒருத்தர் விவசாயத்தோட மீன் பண்ணையும் நடத்திட்டு வராரு. அவரு ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்காரு.
என்ன கூட்டம்க்கா?
இந்த மாதிரி மீன் வளர்ப்பு செய்யறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சி அவங்களுக்கு நிறைய விவரங்கள் தெரியணும்னு ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு.
ஆ பரவாயில்லக்கா. ஆமா, அந்த கூட்டத்துக்கு நீங்க போயிருந்தீங்களோ?
பின்ன போகாம இருப்பேனா என்ன? விவரங்கள் நம்மளை தேடி வரும்போது ரெண்டு காதை கொடுத்து எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் புள்ள.
அதானே பார்த்தேன், நீங்க விவரங்களை விட்டு வைப்பீங்களா என்ன? சரி, என்ன விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அத சொல்லுங்க முதல்ல.
சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் ஆ. மோனேஷ்குமார் அவங்க உவர் நீர் மீன் வளர்ப்பு பற்றி பல விவரங்களை வந்து எடுத்து சொன்னாங்க. அந்த விவரங்களோட பதிவை இப்ப நீயும் கேளு.
அனைவருக்கும் வணக்கம். உவர்நீர் மீன் வளர்ப்பு. முதலில் உவர்நீர் என்றால் என்ன? உப்பு நீரும் நன்னீரும் கலந்த நீரை உவர்நீர் என்று அழைக்கிறோம். இந்த உவர்நீரை பயன்படுத்தி மீன் வளர்ப்பதை உவர்நீர் மீன் வளர்ப்பு என்று அழைக்கிறோம். இந்த முறையில் மீன், இறால், நண்டு, சிப்பி போன்றவை வளர்க்கலாம். இந்தியாவில் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் குஜராத் போன்ற மாநிலங்களில் உவர்நீர் மீன் வளர்ப்பு அதிக அளவில் வளர்க்கப்படுகிறது. உவர்நீர் மீன் வளர்ப்பில் முக்கியத்துவம் என்னவென்றால், வருங்காலத்தில் மீன் மற்றும் இறால் போன்ற நீர்வாழ் உணவுப் பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. இந்த உவர்நீர் மீன் வளர்ப்பு உணவு பாதுகாப்பு பங்களிக்கிறது. இந்த தொழில் மீன்வளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது. மீன் வளர்ப்பு கடலில் அதிக அளவு மீன்பிடித்தலை குறைத்து கடல் வளங்களை பாதுகாக்க உதவுகிறது. உவர்நீரில் வளர்க்கப்படும் முக்கியமான மீன்கள் என்னவென்றால், மில்க் பீஸ் என்று அழைக்கப்படும் பால் கெண்டை, சீபாஸ் என்று அழைக்கப்படும் கொடுவா மீன்கள், கிரே முல்லட் என்று அழைக்கப்படும் மடவை மீன்கள், பெர்ல் ஸ்பாட் என்று அழைக்கப்படும் கரிமீன்கள் போன்றவை அதிக அளவு உவர்நீர் வளர்க்கப்படுகின்றன. உவர்நீர் நிலங்கள், கடல் முகத்துவாரங்கள் போன்ற இடங்களில் இந்த வகை மீன் வளர்ப்பு அதிக அளவு மேற்கொள்ளப்படுகிறது. இறால் இனங்கள் என்னவென்றால், இந்திய வெள்ளை இறால், ஆங்கிலத்தில் ஸ்பீனியஸ் வண்ணாமி என்று அழைக்கப்படும், இந்திய பழுப்பு இறால் பீனியஸ் மோனா என்று அழைக்கப்படும், பொதுவாக உவர்நீர் வளர்க்கப்படும் இறால் இனங்களாகும். நண்டு இனங்களில் முக்கியமாக மடாய் நண்டுகள் என்று அழைக்கப்படும் ஸ்கெல்லா செரேட்டா போன்றவை வளர்க்கப்படுகிறது. சிப்பி பெரும்பாலும் கடல் சிப்பிகள் பெரும்பாலும் வளர்க்கப்படுகின்றன. உவர்நீர் மீன் வளர்ப்பு முறைகள் என்னவென்றால், பண்ணைகளை மீன் வளர்ப்பு, கூண்டுகளை மீன் வளர்ப்பு என்று இரண்டாக பிரிக்கலாம். பண்ணைகளை மீன் வளர்ப்பு, பண்ணை குட்டைகளை அமைத்து அதில் மீன் வளர்த்தல். ஒரு சதுர அடிக்கு 50 மீன்கள் விடப்படுகின்றன. அதாவது கொடுவா மீன்கள் அழைக்கப்படும் சீபாஸ் அதிக அளவில் பண்ணை குட்டைகளில் வளர்க்கப்படும் ஒரு முக்கியமான மீன் இனங்களாகும். இது 6 முதல் 8 மாதங்கள் வரை பண்ணை குட்டைகளில் வளர்க்கப்படுகிறது. அடுத்ததாக கூண்டுகளின் மீன் வளர்ப்பு. கூண்டுகளின் மீன் வளர்ப்பு பார்த்தோம் என்றால், இயற்கையான சூழ்நிலையில் குறிப்பாக கடலில் மீன் வளர்ப்பதற்கான ஒரு முறையாகும். இதில் மீன்களை பெரிய கூண்டுகளில் அடைத்து அவற்றை நீரில் மிதக்க விடுவார்கள். இந்த முறை பாரம்பரியமான குளம் வளர்ப்பு மீன் முறையை விட பல நன்மைகளை கொண்டது. கூண்டு மீன் வளர்ப்பின் நன்மைகள் என்னவென்றால், குளங்களை விட குறைந்த இடத்தில் அதிக மீன்களை வளர்க்கலாம். நவீன தொழில்நுட்பங்களை எளிதாக பயன்படுத்தலாம். குளங்களை விட நோய்களை எளிதாக கட்டுப்படுத்தலாம். கடலின் இயற்கை சூழலில் மீன்களை வளர்ப்பதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைகிறது. கூண்டு மீன் வளர்ப்பில் கவனிக்க வேண்டும் என்னவென்றால், கூண்டு வலையின் தரம், அளவு மற்றும் வடிவம் மிகவும் முக்கியம். நீரின் அமிலத்தன்மை, உப்புத்தன்மை மற்றும் கரைந்த ஆக்சிஜன் அளவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மீன்களுக்கு வயதுக்கு ஏற்றவாறு உணவை அளிக்க வேண்டும். நோய்கள் தாக்கினால் உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். கூண்டு வளர்ப்பில் சவால்கள் என்னவென்றால், கடுமையான காலநிலைகளை கூண்டுகளை சேதப்படுத்தலாம். கடல் மாசு கூண்டுகளில் உள்ள மீன்களை பாதிக்கலாம். பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுகள் மீன்களை பாதிக்கலாம். கூண்டுகளை மீன் வளர்ப்பில் எதிர்காலம் என்னவென்றால், கூண்டு வளர்ப்பில் உலகளவில் வளர்ந்து வரும் ஒரு துறை. இது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் கூண்டு வளர்ப்புக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. கூண்டு மீன் வளர்ப்பின் சவால்கள் மற்றும் தீர்வுகள் என்னவென்றால், மாசுபாடு மீன் வளர்ப்பை பாதிக்கிறது. மாசு கட்டுப்பாடு நடவடிக்கைகள் அவசியம். நோய்கள் மீன்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. நல்ல சுகாதார பழக்க வழக்கங்கள் மற்றும் நோய் மேலாண்மை முறைகள் அவசியம். காலநிலை மாற்றம், கடல் நீர் மட்டம் உயர்வு, கடுமையான வானிலை நிகழ்வுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது. உவர் நீரில் அதிகமாக வளர்க்கப்படும் லாபம் தரும் மீன்களில் ஒன்று கொடுவா மீன்கள். கொடுவா மீன்கள் வளர்ப்பது எப்படி என்று பார்ப்போம். கொடுவா மீன் வளர்ப்பு. கொடுவா மீன் சுவையான இறைச்சி மற்றும் சத்துக்கள் நிறைந்த தன்மை காரணமாக மிகவும் பிரபலமான ஒரு மீன் வகையாகும். இதனை நன்னீர் முதல் கடல் நீர் வரை பல்வேறு உவர் நீர்களில் வளர்க்கலாம். கொடுவா மீன் வளர்ப்பு மீன் வளர்ப்பில் ஒரு முக்கிய பகுதியாக மாறி வருகிறது. கொடுவா மீன் வளர்ப்பின் முக்கியத்துவம் என்னவென்றால், கொடுவா மீன் வளர்ப்பில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது. கொடுவா மீன் புரதச்சத்து நிறைந்த உணவு ஆதலால் உணவு பாதுகாப்புக்கு முக்கிய பங்கு அளிக்கிறது. அதிக அளவு மக்கள் விரும்பி உண்கின்றன. கொடுவா மீனுக்கு உள்ளூர் மற்றும் சர்வதேச சந்தையில் நல்ல தேவை உள்ளதால் கொடுவா மீன் வளர்ப்பு முறைகளை பற்றி பார்த்தோம் என்றால் மூன்று விதமாக வளர்க்கலாம். குளத்தில் வளர்த்தல், கூண்டுகளில் வளர்த்தல், நாற்றங்கால் முறையில் வளர்த்தல். குளங்களில் வளர்த்தல் பற்றி பார்ப்போம். மிகவும் முக்கியமான பொதுவான முறையாகும். பொதுவாக மீன் குஞ்சுகளை குளங்களை வளர்த்து பின்னர் பெரிய குளங்களுக்கு மாற்றுவார்கள். கூண்டுகளில் மீன் வளர்த்தல் என்பது இம்முறையில் மீன்களை கூண்டுகளில் வளர்த்து குறைவான இடத்தில் அதிக மீன்களை வளர்க்க உதவுகிறது. நாற்றங்கால் முறையில் மீன் குஞ்சுகளை முதலில் சிறிய அளவிலான நாற்றங்களில் வளர்த்து பின்னர் பெரிய குளங்களுக்கு மாற்றுவது. கொடுவா மீன் வளர்ப்பில் சவால்கள் என்னவென்றால், நீரின் தரம் மீன்கள் வளர்ச்சியை பெரிதும் பாதிக்கின்றன. பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுகள் கொடுவா மீன்களின் வளர்ச்சியை பாதிக்கலாம். சரியான உணவு இல்லாததால் வளர்ச்சியை பாதிக்கப்படலாம். மற்றும் கொடுவா மீன்கள் தன் இனத்தை சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளதால் உணவு பராமரிப்பு மிகவும் முக்கியம். கொடுவா மீன் வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய சில விஷயம்: நீரின் அமிலத்தன்மை, உப்புத்தன்மை, ஆக்சிஜன் அளவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மீன்களுக்கு வயதுக்கேற்ற உணவை கொடுக்க வேண்டும். நோய்கள் தாக்கினால் உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். கூண்டுகளை அவ்வப்போது சுத்தம் செய்து நோய் பரவலை தடுக்க வேண்டும். கொடுவா மீன் வளர்ப்பின் எதிர்காலம் என்னவென்றால், கொடுவா மீன் வளர்ப்பு தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய தொழிலாக மாறி வருகிறது. அரசின் ஊக்குவிப்பு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இந்த துறையின் வளர்ச்சிக்கு பெரும் உதவுகின்றன.
என்ன மருதாணி, உவர்நீர் மீன் வளர்ப்பு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் ஆ.மோனிஷ்குமார் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்தது?
அருமையா இருந்ததுக்கா. எம்பிட்டு விவரங்களை நமக்கு புரியும்படி எடுத்து சொல்லியிருக்காரு. உங்களை சும்மா சொல்லக்கூடாதுக்கா. எங்க போனாலும் எதுக்கு போனாலும் விவரங்கள் உங்களை தேடிக்கிட்டு வருது. விவரங்களை சேர்த்து வைக்கிற பெட்டகம் போல ஆயிட்டீங்க நீங்க.
ஆட நீ வேற மருதாணி, அரிசி பானையில அரிசியை சேர்த்து வச்சா பலர் பசி ஆறலாம். பல விவரங்களை நம்ம புத்தியில போட்டு வச்சா அது பல பேர் வாழ்க்கைக்கு உதவும் மருதாணி. நீரை கொண்டு தாகத்தை தணிச்சுக்கோ, பயனுள்ள விவரங்களை கேட்டு வாழ்க்கைய வளமாக்கிக்கோ.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. கிட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, கிட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லை, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லை. பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, ஒன்ன உயிர்கள் எல்லாம் நம்பி இருக்கு ஞாலத்திலே ஞாலத்திலே. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளங்கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி கேளு தம்பி. நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நல்விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். பயிர் சாகுபடியில் அதிகமான விளைச்சல் பெறுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற இடுபொருட்களில் மிகவும் முக்கியமானது விதையாகும். விதைத்தவுடன் நன்கு முளைத்து செழிப்பாகவும் சீராகவும் வளர்ந்து அதிக விளைச்சல் பெற தரமான விதைகள் அவசியம். தரமான விதைகளை பயன்படுத்தும் விவசாயிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் தரமான விதையின் தேவையும் அதிகரித்துள்ளது. விவசாயிகள் தரமான விதை உற்பத்தியை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வருமானமும் பெருகும். தரமான விதை என்பது பாரம்பரிய குணங்களிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும். இன தூய்மை பெற்றிருக்க வேண்டும். புற தூய்மை கொண்டிருக்க வேண்டும். நோய் மற்றும் பூச்சிகள் தாக்காமல் இருக்க வேண்டும். அதிக முளைப்பு திறன் பெற்றிருக்க வேண்டும். இந்த விதை தரக்காரணிகளை பெற நாம் விதை தொழில்நுட்பத்தை கண்டிப்பாக கடைபிடித்தல் அவசியம். விதையின் வகைகளாக கருவிதை, வல்லுநர் விதை, ஆதார விதை மற்றும் சான்றளிக்கப்பட்ட விதை என்று பகுக்கப்பட்டுள்ளது. கருவிதைகள் 100% இன தூய்மை உடையதாகும். வல்லுநர் விதை என்பது கருவிதையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த விதைகள் 100% இன தூய்மை கொண்டதாகும். இதற்கு பொன் மஞ்சள் நிற அட்டை பயன்படுத்தப்படுகின்றது. ஆதார விதைகள் வல்லுநர் விதையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்றன. தமிழக அரசு வேளாண்மை துறையில் உள்ள விதை பண்ணைகள் மற்றும் விதை சான்று துறையிடம் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் மூலம் இந்த விதைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. விதை சான்றளிப்பு துறையின் மேற்பார்வையில் தரமான விதை என்று சான்றளிக்கப்படுகிறது. இன தூய்மை 99% கொண்டு இருக்கும். இதற்கு வெள்ளை நிற அட்டை பயன்படுத்தப்படுகின்றது. ஆதார விதையிலிருந்து சான்றளிக்கப்பட்ட விதை ஆதார விதையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்றன.
தனியார் விதை உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விவசாயிகள் இந்த விதைகளை உற்பத்தி செய்கின்றனர். இந்த விதைகள் சான்றளிப்பு துறையால் மேற்பார்வையிடப்பட்டு தரமான விதை என்று சான்றளிக்கப்படுகிறது. இன தூய்மை 98% ஆகும். இந்த விதையே விவசாயிகளுக்கு தானிய உற்பத்திக்காக வழங்கப்படுகிறது. இதற்கு அஜூர் நீல நிற அட்டை பயன்படுத்தப்படுகிறது. தரமான விதை உற்பத்தி செய்ய பல காரணிகள் உள்ளன. அவைகளாக நிலத்தேர்வு என்பது நல்ல வடிகால் வசதியுடையதாக வளமான நிலத்தை விதை உற்பத்தி செய்ய தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட நிலத்தில் முந்தைய பருவத்தில் நாம் பயிர் செய்ய போகும் பயிர் பயிரிடப்பட்டு இருக்கக்கூடாது. நாம் தற்பொழுது நெல் விதை உற்பத்தி செய்வதாக இருந்தால் முந்தைய பருவத்தில் அந்த நிலத்தில் நெல் பயிர் செய்யப்பட்டு இருக்கக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் நெல் பயிர் செய்யப்பட்டு இருந்தால் தற்பொழுது நாம் உற்பத்தி செய்யப்போகும் ரகமாக இருக்க வேண்டும். இன தூய்மையை பராமரிக்க நாம் விதை உற்பத்தி செய்யும் போது ரகத்தை அதே பயிரை சேர்ந்த வேறு ரகங்களிலிருந்து குறிப்பிட்ட தூரம் இடைவெளி விட்டு பயிர் செய்ய வேண்டும். இந்த இடைவெளிக்கு பயிர் விலகு தூரம் என்று பெயர். இரண்டு வேறு ரகங்களை பயிர் விலகு தூரம் இல்லாமல் அருகருகே பயிர் செய்தால் இரு ரகங்களிடையே அயல் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு ரகத்தின் இன தூய்மை பாதிக்கப்படும். இந்த பயிர் விலகு தூரம் தன் மகரந்த சேர்க்கை பயிர்களுக்கு குறைவாகவும் அயல் மகரந்த சேர்க்கை மற்றும் வீரிய ஒட்டு ரக பயிர்களுக்கு அதிகமாகவும் இருக்கும். ஒவ்வொரு பயிருக்கும் ஏற்ற பருவத்தை தேர்ந்தெடுத்தல் மிகவும் அவசியமாகும். குறிப்பாக பூக்கும் சமயம் மற்றும் விதை முதிர்ச்சி அடையும் சமயங்களில் மழை இருக்கக்கூடாது. பூக்கும் சமயத்தில் மழை பெய்தால் மகரந்த சேர்க்கை பாதிக்கப்படும். விதை முதிர்ச்சியின் போது பெய்தால் பூஞ்சானம் தாக்கும், விதை முதிர்ச்சி தாமதமடையும். விதைக்கு முன் விதை நேர்த்தி செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்வோமா? பயிர்களை நோய்களிடமிருந்து பாதுகாக்க விதை நேர்த்தி செய்வது மிகவும் அவசியம். 1 கிலோ விதைக்கு 2 கிராம் பெவிஸ்டின் பூஞ்சான கொல்லி மருந்தை கலந்து ஒரு நாள் வைத்திருந்து விதைக்கலாம். அல்லது ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம் என்ற அளவில் கலந்து விதைக்கலாம். பூச்சி தாக்குதலை தடுக்க இமிடாகுளோபிரிட் விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். பயறு விதைகளுக்கு ரைசோபியம் விதை நேர்த்தியும் மற்ற பயிர்களுக்கு அசோஸ்பைரில்லம் விதை நேர்த்தியும் செய்ய வேண்டும். விதை நிலத்தை 3 அல்லது 4 முறை உழ வேண்டும். கடைசி உழவிற்கு முன் ஒரு ஏக்கருக்கு நன்கு மக்கிய தொழு உரத்தை 5 டன் என்ற அளவில் நன்கு பரவலாக இட்டு உழ வேண்டும். பின் நிலத்தை மேடு பள்ளம் இல்லாமல் நன்கு சமன்படுத்தி தேவைக்கேற்ப பார்கள் அமைக்கலாம். விதை பயிருக்கு போதிய அளவு தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து அளிக்க வேண்டும்.
இத்துடன் தேவையான நுண்ணூட்டச்சத்து இட வேண்டும். தழைச்சத்தை 2 பகுதிகளாக பிரித்து விதைக்கும் போதும் பூக்கும் போதும் இடலாம். மணி மற்றும் சாம்பல் சத்தை அடியுரமாக பயன்படுத்தலாம். இலை வழி உரமாக பூக்கும் முன்னர் 2% DAP கரைசல் தெளித்து பூக்கள் உதிர்வதை தடுக்கலாம். மேலும் விதை வளர்ச்சியின் போது தெளித்து விதை பெருக்கத்தை வளர்ச்சி ஊக்கினை பூப்பிற்கு முன்னர் மற்றும் 10 நாள் கழித்து தெளிப்பதன் மூலம் அதிக விளைச்சல் பெறலாம். விதை பயிரை அதிகம் பாதிப்பது களைகளே. விதைத்தவுடன் களை கொல்லியினை தெளித்து மீண்டும் பூப்பிற்கு முன் ஒரு கைக்களை என களைகளை அகற்ற வேண்டும். புடலை, பீர்க்கு, பாகல், சுரை, பூசணி வகை பயிர்களில் ஆண் பூ அதிகமாக இருக்கும். அவற்றை குறைக்க விதை பயிர் நட்டவுடன் எத்ரால் என்ற வளர்ச்சி ஊக்கினை 250 மில்லி லிட்டர் 10 லிட்டர் நீரில் கலந்து விதைத்தவுடன் ஒரு முறையும் பின்னர் 15 நாள் இடைவெளியில் என 4 முறை தெளித்தால் நல்ல பலனை தரும். இதனால் பெண் பூக்கள் பெருகும், அதிக விதை கிடைக்கும். அயல் மகரந்த சேர்க்கை பயிர்களில் குறிப்பாக தேனீ மூலம் நடைபெறும். மகரந்த சேர்க்கை பயிர்களான சூரியகாந்தி, குதிரை மசால் விதை பயிர் வயல்களில் 6 முதல் 8 தேனீ பெட்டிகள் அமைத்து விதை உற்பத்தியை அதிகரிக்கலாம். விதை பயிரை சுற்றிலும் அதே ரகத்தை 3 மீட்டர் அகலத்திற்கு எல்லை பயிராக நடுவதால் விதை பயிரினை விலங்குகளிடமிருந்து காக்கலாம். மேலும் பிற ரக மகரந்தம் ஊடுருவதையும் தடுக்கலாம். விதை பயிரில் நாம் பயிர் செய்யும் ரகத்தை தவிர வேறு ரக செடிகள் கலந்திருந்தால் அவற்றை கலவன் என்கிறோம். இவற்றை அவசியம் நீக்கிவிட வேண்டும். இல்லையென்றால் இனக்கலப்பு ஏற்பட்டுவிடும். வேறு ரக செடிகள் மற்றும் உயரமான மற்றும் குட்டையான செடிகளை கலவன் என்று அறியலாம். முன்பாகவோ அல்லது தாமதமாகவோ பூக்கும் செடிகளும் கலவன்கள் ஆகும். ஒரு சில களைகள் பயிருடன் போட்டி போட்டுக் கொண்டு வளர்ந்து அறுவடையின் போது விதைகளுடன் கலந்து விடுகிறது. இதனால் விதையின் புற தூய்மை பாதிக்கப்படும். விதை பயிரை நோய்கள் மற்றும் பூச்சிகள் தாக்குதலிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் தரமான வீரியமிக்க விதைகளை பெற முடியும். அவ்வப்போது தென்படுகின்ற பூச்சி மற்றும் நோய்களை கட்டுப்படுத்த விவசாயத்துறையால் பரிந்துரைக்கப்படும் பயிர் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். தேனீக்களுக்கு பாதிப்பு அடையாமல் இருக்க வேண்டும். விதைப்பயிரை சரியான முதிர்ச்சி அடைந்த சமயத்தில் அறுவடை செய்ய வேண்டும். விதைகள் வினையியல் முதிர்ச்சி அடையும் சமயத்தில் அறுவடை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதிக முளைப்பு திறன் மற்றும் வீரியமிக்க விதைகளை பெற முடியும். விதை சுத்திகரிப்பின் போது முற்றாத, உடைந்த, நோய்வாய்ப்பட்ட, அழுகிய விதைகள் மற்றும் விதைகளுடன் கலந்திருக்கும் மற்ற விதைகள், கல், மண், தூசி முதலியவற்றையும் அகற்றிவிட வேண்டும். பின்பு விதைகளின் உருவம், பரிமாணம், கன அடர்த்தி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு விதைகளின் தரத்தை உயர்த்த வேண்டும். ஒவ்வொரு பயிர் ரகத்திற்கும் ஏற்ற சல்லடைகளை உபயோகித்து விதைகளை சலித்து சல்லடை மேலே தங்கும் தரமான அடர்த்தியான விதைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சான்றுத்துறை அங்கீகாரம் பெற்ற சுத்தி நிலையத்தை தேர்வு செய்தல் அவசியம். விதைகளின் ஈரப்பதத்தை பொறுத்து விதையின் தரம் மாறுபடுகிறது. விதைகளின் ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் விதைகள் முளைப்பு திறனை விரைவில் இழப்பதுடன் பூச்சி பூஞ்சான தாக்குதலுக்கும் ஆளாகின்றன. எனவே விதைகளை நன்கு உலர வைத்து சேமிக்க வேண்டும். பொதுவாக தானிய வகை பயிர்களில் விதைகளை 12%க்கும், பயறு வகை பயிர்களில் 10%க்கும், எண்ணெய் வித்து மற்றும் காய்கறி பயிர்களில் 8%க்கும் உலர வைக்க வேண்டும். விதைகளை சேமிப்புக்கு முன் பூஞ்சான கொல்லி கொண்டு விதைகளை நேர்த்தி செய்ய வேண்டும். இதற்கு திரம் அல்லது கேப்டான் மருந்தை 1 கிலோ விதைக்கு 4 கிராம் என்ற அளவில் கலக்க வேண்டும். விதை உற்பத்தி செய்வதில் எவ்வளவு கவனம் அவசியமோ அதே அளவு கவனம் விதைகளை அடுத்து விதைப்பு பருவம் வரை சேமித்து வைப்பதிலும் தேவைப்படுகிறது. சாதாரணமாக விதைகள் காற்றில் உள்ள ஈரத்தை கிரகிக்கும் தன்மை உடையவை. எனவே காற்றின் ஈரத்தன்மை அதிகமுள்ள கடலோர பகுதிகள் மற்றும் நதி அருகில் விதைகளை சேமித்திட ஈரக்காற்று புகா 700 அடர்வுள்ள பாலித்தீன் பைகளை பயன்படுத்த வேண்டும். நாம் இப்பொழுது கேட்டறிந்த விதை உற்பத்தி, விதை சுத்திகரிப்பு மற்றும் விதை சேமிப்பு உத்திகளை வேளாண் பெருமக்கள் உரிய முறையில் பின்பற்றினால் நல்ல தரமான விதைகளை உற்பத்தி செய்து ரெட்டிப்பு வருமானம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.